சுவாமியோட வயிற்று பகுதியிலிருந்து என்ன எடுக்கிறாங்க? நவதானியங்கள் முளைச்சி வந்திருக்கு. என்னன்னு பார்க்குறீங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. பெருமாநல்லூர் மாரியம்மன் கோவிலில் ஆடிப்புறத்துக்கு சுவாமிக்கு வளைகாப்பு நடத்தினாங்க. சுவாமியோட மடியில் நவதானியங்கள் கட்டி வச்சுருந்தாங்க. 3 நாட்கள் கழித்து இன்றைக்கு தான் அந்த நவதானியங்களை பிரித்து பார்த்தாங்க. அது நல்லா முளைச்சி வந்திருந்தது. அந்த தானியங்களை எடுத்து மூலவர் மாரியம்மனுக்கு முன்னாடி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை காமிச்சு அதோட முந்திரி பருப்பு, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் கலந்து வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. குழந்தை பேறு இல்லாத பக்தர்கள் இந்த தானியங்களை வாங்கி சாப்பிட்டா அடுத்த வருடத்துக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நிறைய பேருக்கு இந்த கோவிலில் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க.